அன்பு தமிழ் சொந்தங்களுக்கு என் அன்பான பணிவான வணக்கங்கள். என்ன விடயம் உண்டா, இப்போ நாங்கள் இந்த அனர்த்தத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நிவாரண உதவிகளை செய்து வருகின்றோம். அதுக்கான நிதியினை எங்களுடைய ஐக்கிய மக்கள் ஜனநாயக கட்சி வாட்ஸ்அப் தளத்தின் ஊடாக அதற்கான நிதியினை நாங்கள் சேகரித்து வருகின்றோம். நீங்கள் எல்லாரும் அறிந்த விடயம். இப்போ இன்று வந்து நீங்கள் பார்த்திருப்பீங்கள் வந்து இந்த வாட்ஸ்அப் தளத்திலே ஐக்கிய மக்கள் ஜனநாயக கட்சி வாட்ஸ்அப் தளத்திலே வந்து இந்த 75 குடும்பங்களுக்கு இந்த கிளிநொச்சி இரத்தினபுரி கிராமத்திலே இந்த உலருணவு பொதிகளை கொடுப்பதாக கூறியிருந்தாங்க. அது வந்து அதில் வந்து சிறிய மாற்றத்தை ஏற்படுத்தி கிராம சேவகரின் அறிவுரையை ஏற்று அதை வந்து நாங்கள் 2-3 இடங்களுக்கு பிரித்து கொடுக்கின்றோம். இப்போ இன்று வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த இரணைமடு குளம் வந்து கொஞ்சம் தண்ணி வந்து அந்த அந்த உடைக்க நிலையில் இருந்தபோது அதை வந்து வெட்டி வெளியில் விட்டார்கள் தானே. அதை அந்த வெட்டி விட்ட வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான உலருணவு பொதிகளை அதில் பாதிக்கப்பட்டு மிகவும் வறுமையிலே வாழ்ந்து வருகின்ற மக்களுக்கு, கொஞ்சம் இக்கட்டான நிலையிலே வாழ்ந்து வருகின்ற மக்களுக்கு இன்று வந்து எங்களுடைய நாங்கள் என்னூடாக சேர்த்த நிதியின் ஊடாக வந்து அங்கே வந்து ஒரு குறிப்பிட்ட மக்களுக்கு வந்து இந்த உலருணவு பொதிகளை வந்து நாங்கள் வழங்கி இருக்கின்றோம். அதே போல் இரத்தினபுரி கிராமத்திலேயும் அவர் வழங்கி இருக்கின்றோம். அதற்கான தகவல்கள் இன்னும் வரவில்லை, வரும். அதை நாங்கள் இந்த வாட்ஸ்அப் தளத்திலே போடுவோம். அதே போல் இன்னும் வேறும் சில நபர்களுக்கு, அதாவது வந்து பல இடங்களிலே வந்து மிகவும் அந்த இயலாத உடல்நிலை இயலாமல் இருக்கிற குடும்பங்கள் இருக்குது தானே, அப்படி நபர்கள் இருக்குது தானே, அப்படியான இடங்களுக்கு வந்து நாங்கள் அந்த நபர்களை பிரத்யேகமாக தெரிவு செய்து அவர்கள் இந்த வீடுகளுக்கு கொண்டே இந்த உலருணவு பொதிகளை கொடுக்குற வேலைகளையும் வந்து என்னுடைய நண்பர்கள் அங்கே ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த வேலைகளையும் செய்கின்றார்கள். இப்போ எல்லா தகவலையும் வந்து உங்களுக்கு உடனுக்குடன் நாங்கள் போட்டுக்கொண்டு இருப்போம். எனக்கு அங்கேருந்து வர வர நான் உங்களுக்கு இதில் போட்டுக்கொண்டு இருப்பேன். இப்போ அடுத்த கட்டமாக வந்து நாங்கள் இப்போ தற்போது கொஞ்சம் நிதியை சேகரித்து கொண்டிருக்கின்றேன். எங்களுடைய இந்த மலையக உறவுகளுக்கு ஒரு உதவி திட்டத்தை கொண்டு போகிறதுக்கான நிதி சேகரிப்பில் நான் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றேன். அதற்கான நிதி கொஞ்சம் என்னிடம் சேர்ந்திருக்கின்றது. ஒரு 2-3 நாட்களில் அங்கே ஒரு உதவி திட்டத்தை எங்கள் ஊடாக உங்கள் புலம்பெயர் தேசத்து வாழ் மக்களின் ஆதரவின் ஊடாகவும் அங்கே கொண்டு சேர்க்கிறதுக்கான ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கின்றேன். இப்போ தற்போது இந்த உலருணவு வழங்குறதுக்கு நிதி தந்த அனைவருக்கும், நல்லுள்ளங்கள் கொண்ட அனைவருக்கும், அதே போல் ஏற்கனவே இதை எனக்கு உதவி செஞ்சவர்களை விட எல்லா மக்களும் வந்து எல்லோரும் உதவி செய்து கொண்டாக இருக்கிறார்கள். அப்படி உதவி செய்து கொண்டிருக்கின்ற எல்லா மக்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.